ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு சுண்டல் கிரேவி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சுடு சாதத்துக்கு சப்பாத்தி, இட்லி, தோசை கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு கல்பாசி, அப்புறம் 4 முந்திரி, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை. இதை சேர்த்து நம்ம வந்து வறுக்க போகிறோம். பாத்திரம் எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ட்ரையான பாத்திரத்தில் இதை வந்து சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். இதை வறுத்து நம்ம அரைக்க போகிறோம். அந்த மசால் வாடை நம்மளுக்கு நல்லா வரும். இதை வறுத்து அரைச்சி நம்ம குழம்பு வைக்கும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். இதை நம்ம வறுத்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முடியுமோ அந்த அளவுக்கு பொடி அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து பொடி பண்ணிட்டோம். இப்படி சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து இது கூட நான் அரைச்சிக்கிறேன். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க, அப்பப்போ வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டைம் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து தாளிச்சு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். அது நல்லா சூடானதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா வந்து நல்லா எண்ணெயிலேயே வணங்கட்டும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வணக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து சீக்கிரம் வணங்கிடும். இந்த அளவுக்கு வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். நான் வந்து வெங்காயத்து கூடயே அரைச்சி சேர்த்துட்டேன் அப்படிங்கிறதுனால நான் இப்போ மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்க போகிறேன். வெங்காயம் நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசம் எல்லாம் போகணும். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போய் இந்த மாதிரி ஒரு திக்கான கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம ஒரு குட்டி சைஸ் தக்காளியை வந்து நல்லா வலுவலுன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஓவர் நைட்டு ஊற வச்சுருக்கீங்க கடலை அப்படின்னா நீங்கள் வந்து இப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி உப்பு பார்த்துட்டு விசில் போட்டு நீங்கள் மூடி வச்சிடலாம். நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கனால தக்காளி நல்லா வதங்கினதும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நீங்கள் இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி, திக்காக வேணும் அப்படின்னா திக்காக வச்சுக்கோங்க, கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ உப்பு பார்த்துடலாம். உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு நீங்கள் கடலையை சேர்த்து 4-5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வேணும் அப்படின்னா இன்னும் 2 விசில் சேர்த்து கூட விட்டுக்கோங்க. இப்போ வந்து எனக்கு இந்த குழம்பு வந்து கொதிக்கட்டும். நான் வேக வச்சுருக்க கடலையை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எனக்கு குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் நைட்டு ஓவர் நைட்டு ஊற வச்சு, நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலைல வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்மளுக்கு சூப்பரான குழம்பு ரெடி. எனக்கு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படிங்கிறனால நான் இந்த அளவுக்கு திக்காக வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தண்ணியாக வச்சுக்கலாம். வச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான கருப்பு சுண்டல் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திக்கலாம். டாடா, பாய்.